Chennai கோயம்பேட்டில் அடுத்தடுத்து பழுதாகி நின்ற அரசு பேருந்துகளால் போக்குவரத்து பாதித்துள்ளதுடன் கார் ஒன்று சேதமடைந்ததாக கூறி கார் ஓட்டுநர் அரசு பேருந்து ஓட்டுநரை தாக்கிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவலை செய்தியாளர் சுரேந்தர் வழங்கிட கேட்கலாம். சுரேந்தர் வணக்கம். தற்போது கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் நிகழ்ந்து கொண்டிருப்பது என்ன, என்ன நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது?
வணக்கம். Chennai கோயம்பேடு பேருந்து நிலையம் அருகே அடுத்தடுத்து சாலையில பழுதாகி நின்ற அரசு பேருந்துகளை பின்னால் வந்த கார் ஒன்று மோதியதில் கார் ஓட்டுநர் ஆத்திரமடைந்து பேருந்து ஓட்டுநரை இருக்கையிலே வைத்து சரமாரியாக கொலைவெறி தாக்குதல் நடத்தும் வீடியோ காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக இந்த அரசு பேருந்துகள் அடுத்தடுத்து கோயம்பேடு திருப்பத்திலே பழுதாகி நின்றிருக்கிறது. இந்த நிலையில வேலூரில் இருந்து கோயம்பேடு நோக்கி சென்று கொண்டிருந்த குளிர் சாதன அரசு பேருந்தை பாஸ்கரன் என்ற ஓட்டுநர் தான் ஓட்டி கொண்டு வந்திருக்கிறார். அந்த ஓட்டுநர் ஓட்டி கொண்டு வரும்போது திடீரென அந்த பேருந்தில் ஏர் பேக்கேஜ் வேலை செய்யாததால் சடனாக சாலையிலே நின்றிருக்கிறது. இதனை கண்டவுடன் பின்னால் வந்து கொண்டிருந்த கார் ஒன்று திடீரென பேருந்து மீது மோதி இதில் கார் சேதமடைந்திருக்கிறது. இதனால் வந்து கார் ஓட்டுநர் கார் சேதமடைந்ததை அடைந்ததால் ஆத்திரமடைந்து உடனடியாக அரசு பேருந்தில் ஏறி கண்மூடித்தனமாக பேருந்து அரசு பேருந்து ஓட்டுநர் பாஸ்கரனை இருக்கையிலே வைத்து கொலைவெறி தாக்குதல் நடத்தி இருக்கிறார். இந்த காட்சிகளை அந்த அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் வீடியோவாக எடுத்திருக்கின்றனர். இந்த காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த சம்பவம் குறித்து தற்போது கோயம்பேடு போலீசார் கார் ஓட்டுநரை கைது செய்து விசாரணை செய்து வருவதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. சாலையின் நடுவே பழுதாகி நின்ற பேருந்தால் திடீரென ஆத்திரமடைந்த கார் ஓட்டுநர் மேலே ஏறி ஓட்டுநர் மீது தாக்குதல் நடத்திய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. ரெண்டரை கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.